ஊர்ச்செய்தி.
வணக்கம். பாணாவரம் அருகே இருசக்கர வாகன விபத்தில் ஒன்பதாம் வகுப்பு மாணவர் உயிரிழப்பு. ராணிப்பேட்டை மாவட்டம் பாணாவரம் அடுத்த மாங்குப்பம் பகுதியைச் சேர்ந்தவர்கள் அருணாச்சலம் என்பவரின் மகன் அருண்குமார், சண்முகம் என்பவரின் மகன் கீர்த்திவாசன், முனுசாமி என்பவரின் மகன் பார்த்தசாரதி. இதில் கீர்த்திவாசன் ஷோலிங்கர் அடுத்த ஆர்கேபேட்டை அருகே உள்ள தனியார் பள்ளியில் ஒன்பதாம் வகுப்பும், பார்த்தசாரதி பாணாவரம் அரசு மேல்நிலைப் பள்ளியில் ஒன்பதாம் வகுப்பும் படித்து வருகின்றனர். இவர்கள் மூவரும் நேற்று பிற்பகல் ஒரே இருசக்கர வாகனத்தில் மாங்குப்பம் பகுதியிலிருந்து பாணாவரம் வந்து தேவையான பொருட்களை வாங்கிக் கொண்டு மீண்டும் வீட்டிற்கு சென்றுள்ளனர். அருண்குமார் இருசக்கர வாகனத்தை ஓட்டிச் சென்றுள்ளார். மற்ற இருவரும் பின்னால் உட்கார்ந்து சென்றுள்ளனர். அப்போது பாணாவரம் ஷோலிங்கர் சாலையில் பாணாவரம் தனியார் பெட்ரோல் பங்க் அருகே சென்று கொண்டிருந்த போது திடீரென கட்டுப்பாட்டை இழந்து நிலை தடுமாறி சாலையில் குறுக்கே கீழே விழுந்துள்ளனர். இதனிடையே விபத்தை கண்ட அப்பகுதியைச் சேர்ந்தவர்கள் மூன்று பேரையும் மீட்டு பாணாவரம் அரசு மேம்படுத்தப்பட்ட மருத்துவமனைக்கு சிகிச்சைக்காக அழைத்துச் சென்றுள்ளனர். இதில் அருண்குமார் மற்றும் கீர்த்திவாசன் இருவருக்கும் பலத்த காயம் ஏற்பட்டதால் இருவருக்கும் மருத்துவமனையில் முதலுதவி சிகிச்சை அளித்து மேல் சிகிச்சைக்காக கீர்த்திவாசனை ஷோலிங்கர் அரசு மருத்துவமனைக்கும் அருண்குமாரை வாலாஜா தலைமை மருத்துவமனைக்கும் அனுப்பியுள்ளனர். இதில் கீர்த்திவாசனை பரிசோதனை செய்த ஷோலிங்கர் அரசு மருத்துவமனை மருத்துவர் ஏற்கனவே இறந்துவிட்டதாக தெரிவித்துள்ளார். தொடர்ந்து கீர்த்திவாசன் உடலை பிரேத பரிசோதனைக்காக வேலூர் அடுக்கம்பாறை அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். இதனிடையே அருண்குமாரை பரிசோதித்த வாலாஜாபேட்டை அரசு மருத்துவமனை மருத்துவர் மேல் சிகிச்சைக்காக வேலூர் அடுக்கம்பாறை அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். இதனிடையே இவ்விபத்து குறித்து பாணாவரம் காவல் நிலைய ஆய்வாளர் நாகேந்திரன் வழக்கு பதிவு செய்து விபத்து குறித்து விசாரணை நடத்தி வருகின்றனர்.
பாணாவரம் பஞ்சாயத்து மாங்குப்பம் கிராமம், அசோக் குமார். நேற்று கீர்த்திவாசன் என்ற என்னுடைய மச்சான் பையனுக்கு ஆக்சிடெண்ட் ஆகிடுச்சு. சோலே பாணாவரம் ஹாஸ்பிட்டலுக்கு இட்டுன்னு போனோம். ஹாஸ்பிட்டல் இட்டுன்னு போனாக்கா அங்கே ஒரு அரை மணி நேரம் வச்சு ஆக்சிஜன் இல்லை, இது இல்லை, அது இல்லைன்னு சொல்லி அழகாயிடுச்சு. அதுக்கப்புறம் வந்து ஆம்புலன்ஸ் வர வச்சாங்க. ஆம்புலன்ஸ்லேயும் ஆக்சிஜன் இல்லை. அவங்கள வந்து ஏற்றி ஷோலிங்கர் அனுப்பிச்சாங்க. ஷோலிங்கர் போகிற வழியிலேயே உயிர் பிரிஞ்சிடுச்சுன்னு சொன்னாங்க. உயிர் பிரிஞ்சாலும் அங்கே இட்டுன்னு போயிட்டு வச்சிருந்து ஒரு அரை மணி நேரம் அங்கே போஸ்ட்மார்ட்டம் பண்ண முடியாதுன்னு சொல்லி எங்களை மன உளைச்சல் ஆக்குனாங்க. ஏன்னு கேட்டதுக்கு இல்லை, அடுக்கம்பாறை தான் நீங்கள் போனாங்க. வேலூர் வந்து மாவட்டமாக இருக்கும்போது அடுக்கம்பாறை போனோம். சரி, எங்களுக்கு வந்து இப்போ வந்து ராணிப்பேட்டை மாவட்டம் ஆயிடுச்சு. சோளிங்கரில் எங்களுக்கு பிரே பிரேத பரிசோதனை பண்ணி கொடுக்கல. ஏன்னு கேட்கும்போது இல்லை, நீங்கள் அங்கே தான் போய் ஆகணும்னு எங்களை அமுச்சு விட்டாங்க. ரொம்ப பெற்றோருக்கு அவங்க பெற்றோர் ரொம்ப மன உளைச்சலுக்கு உள்ளாகி அவங்க ஹாஸ்பிட்டலில் இருக்காங்க. இப்போது குழந்தை வந்து ரொம்ப இதுவாகிட்டான். சின்ன பையன்றதுனால ஒரே பையன் அவங்க வீட்டுக்கு அவன். அதனால் வந்து சோளிங்கர்லேருந்து இப்போது வேலூர் போயிட்டுருக்காங்க. நாங்கள் இப்போ வேலூர் போய் தான் இப்போ பிரேத பரிசோதனை பண்ணி கொண்டு வரணும்.
சோளிங்கர் மருத்துவமனையில் எல்லா வசதியும் இருந்தும், பிரேத பரிசோதனை பண்ணுற வசதி இருந்தும் அவங்க பண்ணாமல் எங்களை அலைக்க வைத்தாங்க. இனிமேல் இனி வரும் காலங்களில் இது மாதிரி பண்ணாமல் எங்களுக்கு உடனடியாக இங்கே பிரேத பரிசோதனை பண்ணி தருமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
அவ்வளோதான். கே சரவணன், முன்னாள் ஒன்றிய கவுன்சிலர். என் ம- மச்சான் மகன் யதார்த்தமாக ஆபா டூ வீலர் போகும்போது தவறி ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு. அந்த ஆக்சிடெண்ட்டுக்கு உயிராக நாங்கள் எடுத்து போய் பானாவரத்தில் இந்தியாவிலே முதல்ல ஒன்றாம் நம்பர் ஹாஸ்பிட்டலாக இருந்த மருத்துவமனை இப்போ மருத்துவமனையும் இல்லை, மருத்துவரும் இல்லை அப்படின்னு அரை மணி நேரம் அலக்கழிச்சு மருத்துவரே ம- அவருக்கு சிகிச்சை அளிக்கிற காரணத்தினால் ஆம்புலன்ஸ் வரல. ஆம்புலன்ஸ் அரை மணி நேரம் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் சோளிங்கர் மருத்துவமனை இட்டு போனோம். சோளிங்கர் அரசு மருத்துவமனையில் எல்லா வசதியும் இருந்தும் அவனுக்கு சிகிச்சை அளிக்கல, இறந்துட்டான்னு சொன்னாங்க. சொன்னால் கூட பரவாயில்ல, அந்த மருத்துவமனையிலே எங்களுக்கு தேக பரிசோதனை பண்ணி எங்களுக்கு கொடுத்திருந்த சந்தோஷம். வேறு ராணிப்பேட்டை மாவட்டம் பிரித்தோம், எங்களுக்கு இன்னும் அந்த அவல நிலையிலே இருக்கும். இந்த அரசாங்கமும் கண்டுக்குதா இல்லையா எங்களுக்கு தெரியல, இந்த அதிகாரிகள் கண்டுக்கிறாங்களா எனக்கு தெரியல. இனி வரும் காலங்களில் எந்த இந்த மா.